Praise the Lord. ஒரே நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனம். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகி அவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம் நினைப்பதை பார்க்கிலும் அதிகமாக கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நான் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அதிகமாக திட்டம் பண்ணுகிற தேவனாக அவர் இருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஏனென்றால் அவர் பெருக்கத்தின் தேவனாக இருக்கிறார். ஆமாங்க, கர்த்தர் பெருக்கத்தின் தேவனாக இருக்கிறபடியால் நாமும் பெருக்கத்தின் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் பெருக்கத்தின் வாழ்க்கை வாழ்வீர்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.